Krishnagiri யில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்க வேண்டிய செங்கரும்புகளை சாலையோரம் வீசிச் சென்ற நியாய விலைக்கடை பணியாளர்களால் கால்நடைகளுக்கு உணவான கரும்புகள் பொதுமக்களுக்கு வழங்காமல் சாலையில் வீசிச் சென்றதைக் கண்டு சமூக ஆர்வலர்கள் வேதனை. krishnagiri Bengaluru சாலையில் உள்ள லண்டன்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு நியாய விலைக்கடை பணியாளர்கள் சுமார் 300க்கும் மேற்பட்ட செங்கரும்புகளை சாலையோரம் உள்ள குப்பையில் வீசிவிட்டு சென்றனர். இதை கண்ட நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில தலைவர் சந்திரமோகன் கால்நடைகளுக்கு உணவாக இருந்த அரசு பொங்கல் தொகுப்புடன் வழங்க வேண்டிய கரும்புகளை மீட்டு ஆட்டோ மூலமாக தாசில்தார் அலுவலகத்திற்கு கொண்டு சென்று ஒப்படைத்தார். இதுகுறித்து அவர் தெரிவிக்கையில், தமிழகத்தில் இருக்கக்கூடிய குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் சிறப்பு தொகுப்புடன் இலவச கரும்புகள் வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்திருந்த நிலையில் 300க்கும் மேற்பட்ட கரும்புகளை நியாய விலைக்கடை பணியாளர்கள் சாலையோரம் குப்பையில் தூக்கி வீசிச் சென்றது வேதனை அளிப்பதாகவும், இவ்வளவு குடும்ப அட்டைதாரர்கள் இருக்கிறார்கள் என்பதை கணக்கிட்டு கரும்புகள் வழங்கப்பட்டிருக்கும் நிலையில் 300க்கும் மேற்பட்ட கரும்புகள் எப்படி மீதமாகின, அவை ஏன் பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்படவில்லை எனவும், இவ்வளவு கரும்புகள் மீதமாகி உள்ளது என்றால் அப்போது அரிசி, சர்க்கரை, கோதுமை இவையெல்லாம் எங்கே போனது என கேள்வி எழுப்பினார். மேலும் போலி குடும்ப அட்டைகள் புழக்கத்தில் உள்ளதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாகவும் அரசு வரிப்பணம் வீணடிக்கப்படுவதாகவும் குற்றம் சாட்டினார். தொடர்ந்து இதுகுறித்து அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் இதை கவனத்தில் கொண்டு மாவட்டம் முழுவதும் பொங்கல் தொகுப்பு விநியோகம் மற்றும் குடும்ப அட்டைகள் விவரம் குறித்து உரிய விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்தார்.
தமிழகத்துல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பொங்கல் தொகுப்பு, கரும்பு, சர்க்கரை எல்லாம் கொடுத்தாரு. ஆனா ஒவ்வொரு நியாய விலை கடையிலும் பாருங்க, கணக்கிட்டு எத்தனை குடும்ப அட்டைகள் இருக்கு கணக்கிட்டு தான் கொடுத்தாங்க. krishnagiri மாவட்டம் krishnagiri யில பாருங்க, கூட்டுறவு நியாய விலை கடை. இந்த நியாய விலை கடையில பாருங்க, என்ன கணக்கிட்டாங்க தெரியல, ஒரு 300 கரும்புங்க, 300 கரும்பை அத குடும்ப அட்டைதாரர்களுக்கு தராம நடு ரோட்ல வீசிட்டு போயிருக்காரு அந்த விற்பனையாளர், நியாய விலை கடை விற்பனையாளர். அப்போ இதெல்லாம் பாத்தீங்கன்னா போலி குடும்ப அட்டையா? அப்ப சக்கரெல்லாம் எங்க போச்சு? சக்கரை அந்த பொங்கல் தொகுப்புல எங்க போச்சு? ஆக இது தமிழகம் முழுவதும் இந்த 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 மாதிரி ஒரு அக்கிரமம் நடந்துக்குது. இத வந்து மாவட்ட நிர்வாகம் பதில் சொல்லணும், கூட்டுறவுத்துறை வந்து பதில் சொல்லணும். இது வந்து மெகா மோசடிங்க. இந்த கரும்பு பாருங்க, பயணிகளுக்கு தராம நடு ரோட்ல போட்டு போயிருக்காங்க. மாடு தின்னுது, மாடு வந்து தின்னுதுங்க. அப்போ பொதுமக்கள் மாடுங்களா? என்னங்க அநியாயம் நடக்குது? என் வயிறு எரியுது, என் வயிறு எரியுது. இதே மக்களுடைய வரி பணம், ஏன் வரி பணம்? இதை வந்து தமிழக முதலமைச்சர் வந்து இது வரை காலையில இந்த இலவசம் கொடுக்காதீங்கன்ற. உங்களை யார் யா கேட்டது? யார் உங்களை கேட்டது? பொங்கல் தொகுப்பு இலவசம் கேட்டாங்களா? நான் கேக்குறேன், இனிமேட்டு வருங்காலத்தில் இந்த இலவசம் தரதை நிறுத்திடுங்க. இது பாருங்க, என்ன கணக்குல வந்து இது நூத்துக்கணக்கான கரும்பு வந்து அப்ப போலி குடும்ப அட்டையா என்பதை மாவட்ட நிர்வாகம் பதில் சொல்லணும், கூட்டுறவுத்துறை பதில் சொல்லணும். மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் இது சம்பந்தமாக உரிய நடவடிக்கை எடுத்திட சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நான் கேட்டுக்கிறேன்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.